You are unfit to the member of parliament, you are unfit to the minister also என்று அன்பிட்டான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு எம்பியாக இருக்கக்கூடிய திரு டி ஆர் பாலு அவர்கள் நமது மாநிலத்தினுடைய முன்னாள் தலைவராக இருந்த திரு எல் முருகன் அவர்களை, அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களை இழிவாக பேசியுள்ளார்.
You are unfit to be a member of parliament. Please sit down.
அன்பிட் உண்மையாலுமே யார் அன்பிட்? திராவிட முன்னேற்ற கழகம் தான் உண்மையான சமூக நீதிக்கு அன்பிட். சமூக நீதியினுடைய அடையாளமாக காவலர்களாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து நாங்கள் பின்னால் நிற்போம் என்ற அறுபது ஆண்டுகளாக ஏமாத்திக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கான பதிவு இது. யார்? திரு எல் முருகன் அவர்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு எல் முருகன் அவர்கள் முதல் முதலாக ஒரு கட்சியினுடைய, ஒரு தேசிய கட்சியாக இருக்கட்டும், மாநில கட்சியாக இருக்கட்டும், ஒரு கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் பதவியிலே ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த ஒருவருக்கு மாநில தலைவர் பதவி என்பது ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியில் மட்டுமே. அதனுடைய முதல் பெருமையை அனுபவித்திருப்பவர், முதல் பெருமையை அடைந்தவர் திரு எல் முருகன் அவர்கள் மட்டுமே. அவரை இழிவாக பேசியிருக்கிறார் சமூக நீதியினுடைய காவலராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பி டி ஆர் பாலு அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து, அருந்ததி சமுதாயத்திலிருந்து முதன் முதலாக திரு எல் முருகன் அவர்கள் அந்த அந்த பதவியிலே அமர்ந்த பிறகு அடிமட்ட பாஜகவினுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, உண்மையான சமூக நீதியினுடைய எடுத்துக்காட்டாக காட்டிய தருணமும் தமிழ்நாட்டில் அது மட்டுமே. இது தமிழ்நாட்டோடு நின்றுவிடவில்லை. நீங்கள் விக்கிபீடியாவில் சென்று பாருங்கள், திரு எல் முருகன் அவர்கள் இந்திய சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றிலே சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றிலே முதல் அருந்ததிய மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள். சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றிலே முதல் மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அருந்ததிய சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட பெருமை தமிழகத்திற்கு வந்துள்ளது, எப்படிப்பட்ட பெருமை திரு எல் முருகன் அவர்களுக்கு வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட எல் முருகன் அவர்களை தமிழகத்திலிருந்து சென்றிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு எம்பி இழிவாக பேசியிருக்கிறார் என்றால் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது இவர்கள் முதல் முறையல்ல. இதே டி ஆர் பாலு அவர்களும் உடன் தயாநிதி மாறன் அவர்களும் என்ன பேசியிருக்கிறார்? எங்களை மூன்றாம் தர மக்கள் போல, எங்களை தாங்கள் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களா, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களா என்று பேசியிருக்கிறார். ஏன் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்றால் என்ன அவமானமா உங்களுக்கு? இது முதல் முறையல்ல, தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் இதே வேலையில தான் செய்து கொண்டிருக்கிறது. அண்மையிலே நமது தமிழகத்தைச் சேர்ந்த எம்எல்ஏ திரு கருணாநிதி அவர்களுடைய எம்எல்ஏ கருணாநிதி, இது வேற கருணாநிதி, கருணாநிதி அவர்களுடைய மகன் வீட்டில் நடந்த அந்த கேஸ், பதினெட்டு வயது ஒரு தலித் பெண்ணுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு கொடுமைகள் அநீதிகள் நடந்திருக்குது அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். அப்ப அது தலித் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உண்மையானுமே வஞ்சகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மரியாதை இல்லாத ஒரு செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி யார்? இதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தலில் நீங்க யாருக்கெல்லாம் வந்து எம்பி சீட்டு, எம்பி காரனை நீங்க வந்து ஓட்டளிச்சு தேர்ந்தெடுக்கீங்கன்னு பாருங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வந்து டிஎம்கேக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க. ஜெயக்குமார் அவர்கள், Kalanidhi Veerasamy, Sumathi, Dayanidhi Maran, T R Baalu, Selvam, Kathir Anand, Chellakumar, Annadurai, Ravikumar, Ganesan, R Raja, Natarajan, P R Natarajan, நான் கோயம்புத்தூர்காரங்க, அவரெல்லாம் எங்க நான் பார்த்தே பல பல வருஷம் ஆகி போச்சு. வேலுச்சாமி, ஜோதிமணி அக்கா, இவங்கெல்லாம் என்ன வேலை செஞ்சிருக்காங்க நாடாளுமன்றத்தில் போய்? சும்மா போராட்டம் பண்றது ஏற்கனவே நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை வந்து கேலி செய்வது, கிண்டல் செய்வது, ஆஹ் நமது துணை ஜனாதிபதி எப்படிப்பட்ட ஒரு கீழே அடிமட்ட ஒரு இடத்துல இருந்து அவர் மேல வந்திருக்காரு, அவரை போய் கிண்டல் பண்றது, இதை மட்டுமே வேலையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் எம் எம்பிக்களை தந்திருந்தால் நிச்சயமாக எத்தனையோ கேபினட் மந்திரிகளை நாம் பெற்றிருக்க முடியும். ஆனால் இந்த முப்பத்தி ஒன்பது எம்பிக்களால் எந்த பிரயோஜனமும் நமக்கு இல்லை என்பதே உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறுக்கும் மேல் சீட் எடுத்து வின் பண்ண போறது மிக கன்ஃபார்மான ஒரு விஷயம். அப்ப இந்த நானூறுக்கு மேல பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து நாம் கொடுக்கக்கூடிய பரிசு என்ன? தமிழகத்திலிருந்து நாம் அனுப்பக்கூடிய எம்பிக்களை தாண்டி நாம் அனுப்பக்கூடிய மத்திய அமைச்சர்கள் எத்தனை பேர் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். போன்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாம் ஒரு எம்பி கூட அனுப்பாம இருந்தாலும் இன்று இழிவாக யாரை பற்றி பேசியிருக்கிறாரோ திரு எல் முருகன் அவர்களுக்கு அவர்களுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்து அவருக்கு மூன்று துறைகளில் மூன்று துறைகளிலே மத்திய இணையமைச்சர் பொறுப்பு வழங்கியிருக்கிறது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு. மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகம், தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம், இந்த மூணுக்குமே மத்திய இணையமைச்சராக இருக்கிறார் திரு எல் முருகன் அவர்கள். மிக முக்கியமான விஷயம், அருந்ததியர் சமுதாயத்திலிருந்து முதல் முறையாக ஒரே அமைச்சர் ஒரே அமைச்சர் அறுபது ஆண்டு காலம் நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற காங்கிரசும் தரவில்லை, திராவிட முன்னேற்ற கழகமும் தரவில்லை. உண்மையான சமூக நீதி அடையாளமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை தந்திருக்கிறது. அந்த பெருமைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்களை இழிவு செய்திருக்கும் டி ஆர் பாலுவையும் தொடர்ந்து சமூக நீதியினுடைய எதிராளியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த காணொலி மூலமாக மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.